வணக்கம், இது உங்கள் SURESH FARM. வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மக்காச்சோள ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப போன வட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா இருந்துச்சு. இப்போ தூக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா ஆயிடுச்சு, ஐம்பது ரூபா கூடிடுச்சு. பார்த்தீங்கன்னா வந்து தீவனம் ரேட்டு கூடிக்கிட்டே போகுது. ஆனால் கறி ரேட்டு மட்டும் அப்படியே இருக்குது. நம்ம செம்பரி குட்டிக்கு என்ன வச்சுருக்கோம்னா பருத்தி விதை, குச்சி புண்ணாக்கு, அதுவும் கொஞ்சம் இந்த கலப்பு தீவனம்னு சொல்லி ஒன்று மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து சப்ளிமெண்ட் கொடுப்போம். இப்போ ஃபஸ்ட்டு லிவர் டானிக் கொடுத்தா அடுத்த நாள் வந்து கால்சியம் டானிக் கொடுப்போம். அதுக்கடுத்த நாள் வந்து மினரல் மிக்ஸ் கொடுப்போம். இப்படி ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு நாள் கொடுப்போம். ஃபஸ்ட் நாள் கொடுத்து ஃபஸ்ட் நாள் கால்சியம் டானிக் கொடுத்தா அடுத்த நாள் வந்து லிவர் டானிக் கொடுப்போம். அதுக்கடுத்த நாள் பத்து பார்த்தீங்கன்னா வந்து மினரல் மிக்ஸ் கொடுப்போம். இந்த லிவர் டானிக்கும் மினரல் மிக்ஸ் கொடுப்பதால ஆடுகள் வந்து நல்லா வளரும். நல்லா ஆடை பார்க்கவே வந்து நல்லா மேனியும் பளபளப்பாக இருக்கும். ஆடை பார்க்கவே ஒரு லட்சணமாக இருக்கும். அதாவது வந்து நீங்கள் ஆடு வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ளிமெண்ட் கொடுங்க. Liver tonic, calcium tonic, mineral mix, முடிஞ்சால் ப்ரோபயோட்டிக்னு ஒன்று இருக்குது, அதையும் இருந்தால் கொடுப்பாங்க. நான் எங்கள் ஏரியா சைடு பார்த்து அது கிடைக்கவே இல்லை. அது பிறகு வேறு ஏதாச்சும் போடுற மாதிரி ஒன்று எழுதி கொடுத்தாரு. அது பேர் தெரியல, ஆனால் வந்து டாக்டர் எழுதி கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி போகுது. வெயில் வந்து இப்போ நம்ம ஏரியாவில் வந்து ஓரளவுக்கு மழை நின்றுச்சு. இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓரளவுக்கு சேரும் சகதி இல்லாமல் நீட்டாக இது போய்கிட்டு இருக்கு. அடுத்து நம்ம வந்து பக்ரீத் நோக்கி தான் அடுத்து போனோம். ஜூன் மாதம் ஜூன் ஏழு ஜூன் ஏழாம் தேதி வந்து பக்ரீத் வரனால அதுக்கான குட்டிகளை நம்ம பிடிச்சி அடுத்த பக்ரீத்துக்கு வந்து ஆயத்தமாகணும். ஏற்கனவே நம்ம தீபாவளிக்கு பிடிச்சோம். தீபாவளிக்கு பிடிச்சி இறப்பு இல்லாமல் வளர்த்துட்டோம். அதில் வந்து பாடங்கள் கற்றுக்கிட்டோம். ஆடுகளை பிடிச்சா வந்து எப்படி நம்ம ஃபஸ்ட்டு வந்து அடர் தீவனத்துக்கு பழக்கப்படுத்துவது, எப்படி வந்து சப்ளிமெண்ட் கொடுக்குறது அப்படின்னு ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வந்து இப்போ வந்து இப்போதைக்கு ஒரு ரெண்டு குட்டி நாலு குட்டி தான் இருக்குது. அடுத்து வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பக்ரீத் நோக்கி போனோம். இப்போ ஜனவரிக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து குட்டிகளை பிடிச்சி, ஆனால் ரொம்ப பொடி குட்டி பிடிக்கக்கூடாது. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வளர்த்து அப்படியே வந்து பக்ரீத்துக்கு விற்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு பருங்குட்டியாக நம்ம பிடிக்கணும். நம்ம அடுத்து பொடி குட்டியாக பிடிச்சி வளர்த்தோம்னா வந்து அந்த பக்ரீத்துக்கு வந்து அது செட் ஆகாது. குறைஞ்சது ஒரு ஒரு எட்டு மாதம் இல்லை பத்து மாதம் குட்டியாக வாங்கி நம்ம வளர்த்தாத்தே அந்த அது வந்து பக்ரீத்துக்கு வந்து டக்குன்னு அது உண்டாகும். ஏன்னா பக்ரீத்துக்கு வந்து ஒற்றை இது கூடாம்பாங்க, ரெண்டு பல்லு இருக்கணும்பாங்க, பல அதில் இருக்குது. அதனால் வந்து பக்ரீத் தக்கன வந்து நம்ம குட்டிகளை பிடிக்கணும்.
ஓரளவுக்கு இப்போ இந்த ரெண்டு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த நா நாலு குட்டியும் வந்து ஓரளவுக்கு இது பார்த்தாச்சு. என்ன வெயிட் கெயினே ஆக மாட்டேங்குது. நம்ம வந்து இது அடர் தீவனம் இது கொடுத்தாலும் வெயிட் ஆக மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஓரளவுக்கு இப்போ ஃபார்ம் போய்கிட்டு இருக்கு. ஃபார்மை வந்து நம்ம அடுத்த இடம் பார்த்து டெவலப் பண்ணணும். டெவலப் பண்ணி அடுத்த இதுக்கு நம்ம வந்து போகணும். இடம் நல்லா சாப்பிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுரேஷ் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.